கலந்தாய்வு நிகழ்வில் கவலையை களைந்திடும் அற்புத ரகசியம் என்ற தலைப்பிலே தமது கருத்துக்களை எடுத்துரைக்க திரு.பிரசன்னா அவர்களை தமிழ் ஆனந்த யோக அருட்தொண்டர்கள் அனைவரின் சார்பாக வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி வரவேற்கிறோம். மேலும் அதற்கு விளக்க உரை அளிக்க நமது இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களையும் வாழ்க வளமுடன் என்று வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்களுக்கும் அன்பின் வெளிப்பாடாகிய nanmani ஐயாவுக்கும் மாலை வணக்கங்கள். இன்று நான் பேசப்போகிற தலைப்பு கவலையை களைந்திடும் அற்புத ரகசியம். பல்வேறு வகையான நிகழ்வுகள் நமது கவலையாக இருக்கிறது. அதில் எதை எந்த இடத்தில் எப்படி பொருத்தி உணர்ந்து கொண்டால் அதிலிருந்து விடுபட முடியும் என்பதற்காக 4 வகையாக பிரித்தார்கள். நம்மிடம் உள்ள கவலையை எல்லாம் எழுதி அந்த 4 வகையில் எந்த வகையை சேர்ந்தது என்று பொருத்த வேண்டும். அந்த 4 பிரிவுகளை நாம் ஒவ்வொன்றாக இப்பொழுது சிந்திக்க உள்ளோம். அந்த 4 வகையான வகைகள் என்னென்னவென்று பார்த்தால், ஏற்றுக்கொள்ள வேண்டிய கவலை, அலட்சியப்படுத்த வேண்டிய கவலைகள், தள்ளி போட வேண்டிய கவலைகள், உடனடியாக தீர்க்க வேண்டிய கவலைகள். முதலாவதாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கவலைகளை பார்ப்போம். ஏற்றுக்கொள்ள வேண்டியது என்று சொன்னால் அதை அனுபவித்தே ஆக வேண்டும். ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லாத கவலைகள் என்று கூறலாம். சில கவலைகளை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஒரு செயல் அல்லது நிகழ்வு நடந்து முடிந்து விட்டது, அதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அது உறுதியாக எந்த வழியிலும் எந்த காலத்திலும் மாற்றவே முடியாது என்று தெரிகிறது. இயல்பாக நடந்து முடிந்தது என்றும் தெரிகிறது. அதை நினைத்து கொண்டு இருப்பதனால் அது நடக்கப் போவதில்லை என்று உறுதியான பின்பு அந்த கவலையை எல்லாம் ஏற்றுக்கொண்டு மனதிலுள்ள கவலையை என்ற பட்டியலில் இருந்து அதை தூக்கி போடுங்கள் என்பார்கள் நம் சுவாமிஜி.
நாம் தான் அதை சரியாக பொருத்தி பார்க்க வேண்டும். இதெல்லாம் மாற்ற முடியாது என்று திண்ணமாக தெரியக்கூடிய அனைத்தையும் தூக்கி எறிந்து விட வேண்டும். maharishi என்ன உதாரணம் தருவார்கள் என்றால், ஒருவருக்கு மரணம் நிகழ்ந்து விட்டது என்று வைத்துக்கொள்வோம். மீண்டும் அவரை உயிர்ப்பிக்க முடியாது. அது நடந்து முடிந்து விட்டது. அதை எதுவும் செய்ய முடியாது. நினைத்து கொண்டிருப்பதனால் அவர் உயிருடன் திரும்பி வந்து விடுவாரா? இல்லை, திரும்பி வரமாட்டார். மரணத்தின் இழப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கவலையை வகையில் வைத்து விட வேண்டும். மரணம் என்பது அனைவருக்கும் உரியது, வந்தே ஆக வேண்டும். எல்லோருக்கும் ஒரு நாள் நிச்சயம் மரணம் வரும். இதிலும் கூட வயதாகிவிட்ட ஒருவர் இறக்கும் பொழுது அவ்வளவு கவலைகள் வருவதில்லை என்றாலும், குறுகிய காலத்தில் அகாலமாக இறக்கும் பொழுது பெரிய கவலையாக மாறுகிறது. கவலைக்கு காரணம் என்னவென்றால் அவர் மூலம் அடைந்த நன்மைகள், பொருளாதார பகிர்வுகள், இதன் அடிப்படையில்தான் கவலை வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். மரணமாகிவிட்டார் என்றால் அதை மாற்ற முடியாது, அதை ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். அதன் மூலமாக வந்த ஒரு பொருளாதார பகிர்வை எந்த அளவில் சமாளிக்கக்கூடிய வழிகளை சிந்திக்க வேண்டும். இறந்தவர் குடும்பத்தில் பொருளாதார தேவையை எப்படி சரி செய்து கொள்வது என அடுத்த கட்ட நிகழ்வுக்கு தான் செல்ல வேண்டுமே தவிர அதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. அதற்கான உரிய திட்டங்களை நாம் வகுத்து கொள்ள வேண்டும். ஒரு உதாரணத்தை பார்ப்போம். ஒருவர் தொழிற்சாலையுள்ள இயந்திரத்தில் வேலை செய்கிறார். அவருடைய அஜாக்கிரதையின் காரணமாக விபத்து ஏற்பட்டு ஒரு விரல் துண்டிக்கப்படுகிறது. அந்த விரலை மீண்டும் வளர்க்க முடியுமா என்றால் முடியாது. வெட்டிய நகமும் முடியும் வளர்வது போல் உடல் உறுப்புகள் மீண்டும் வளர்வது கிடையாது. தனது மீதமுள்ள வாழ்க்கையை இந்த விரல் இல்லாமல் எப்படி வாழ்வது என அதற்கான மாற்று வழியை அந்த தொழிலாளி தகுந்த திட்டங்கள் ஈட்டி வாழ வேண்டும். எப்படி செய்யலாம் என்று திட்டமிட வேண்டும். எனக்கு மட்டும் எதற்காக நடந்தது என்று மீண்டும் மீண்டும் கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இதை மாற்றவே முடியாது. ஏற்றுக்கொள்வதுதான் ஆக வேண்டும். தற்காலத்தில் சில மாற்றக்கூடியவைகளெல்லாம் அதற்கான அறிவு வறுமையினால் அல்லது அறிவு குறைவினால் மாற்றவே முடியாது என கருதி அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சமூகமாக இந்த சமுதாயத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சில கவலைகளுக்கான காரணங்களை மாற்றத் தெரியவில்லை என்று சொல்கிற சமுதாயத்தை பார்க்கிறோம். இதனால் ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூட என்று சொல்லக்கூடாது. விஞ்ஞானம் சில மாற்றங்களை மாற்றக்கூடியவைகளை மாற்ற முடியாது என்று சொல்கிறது. அது எதுவெனில், உடலில் ஏற்படக்கூடிய நோய்கள், விபத்தில் உடல் உறுப்புகள் ஒன்றை இழந்துவிட்டால் அதனை திரும்பி பெற முடியாது, மாற்ற முடியாது. ஆனால் சில நோய்களை விஞ்ஞான மருந்துகளால் சரி செய்யவே முடியாது என்று கூறப்படுகிறது. இயற்கை சார்ந்த மருத்துவ முறையில் தீர்ப்பதற்கான வழி இருந்தும் நவீன மருத்துவங்கள் சரி செய்ய தெரியாத நிலை இருக்கின்றன. எங்களால் முடியவில்லை என்றால் யாராலும் முடியாது, அந்த நோயை குணப்படுத்த முடியாது என்று ஆணவம் மிகுதியாக இன்றைய விஞ்ஞான மருத்துவம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படி இல்லை. அதை சரி செய்யக்கூடிய வழி வேற எங்கேயோ இருக்கிறது என சொல்ல இந்த நவீன மருத்துவம் மறுக்கிறது. மருத்துவங்களிலேயே எங்கள் முறை மருத்துவம்தான் மிக உயர்ந்தது என கர்வமாக கூறிக்கொள்ளவும் செய்கிறது. அவசர கால மருத்துவத்திற்கு வேண்டுமானால் உயர்ந்த மருத்துவம் என்று சொல்லலாம். ஆனால் எல்லா நிலை மருத்துவத்திற்கும் அது உயர்ந்ததாக இருக்க முடியாது. இந்த நவீன மருத்துவத்தை நம்பி சில நோய்களை குணப்படுத்த முடியாது, ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும் என்ற முடிவிற்கு செல்லும் மக்களின் அறியாமையை என்னவென்று சொல்வது? அனைத்து நோய்களும் மாற்றக்கூடியதுதான், அதற்கான முயற்சி செய்ய வேண்டும். அதை உடனடியாக தீர்க்க வேண்டிய கவலை என்று கருதி தீர்ப்பதற்குரிய முயற்சிகளை ஈடுபட வேண்டும். உடலில் ஏற்படும் நோயை அலட்சியப்படுத்தக்கூடாது. அடுத்ததாக அலட்சியப்படுத்த வேண்டிய கவலைகளை நாம் பார்ப்போம். இதில் பெரும்பகுதி சமுதாயம் நம்மை பற்றி கூறும் குறைகளே ஆகும். சமுதாயம் ஒருவர் செய்யும் நல்ல காரியங்களை அவமானம் செய்யும். அவருடைய பொருளாதார நிலையை வைத்து அவமானம் செய்யும், உடல் உருவத்தை வைத்து அவமானம் செய்யும், நம்மிடம் உள்ள வசதியின்மையை பார்த்து கூட அவமானம் செய்யும். இவற்றில் எதுவாக இருந்தாலும் இதை நான் சமுதாயத்துக்காக மாற்றிவிட வேண்டும் என்ற முயற்சியின் பொழுது அதில் தோற்று அது கவலையாக மாறிவிடும். கவலை மட்டும் இல்லை, பெருங்கவலையாக மாறிவிடும். இவர்களுக்காக நான் எதற்காக மாற வேண்டும் என்ற தெளிவு உறவுகளுக்காகவோ சமுதாயத்துக்காகவோ நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவசியம் கிடையாது. இறை நீதியின் அடிப்படையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறை நீதிக்கு முரண்பாடாக இருந்தால் அதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். சமுதாயத்துக்காக மாற்றிக்கொள்ளக்கூடாது. அதற்கு பதிலாக அதை அலட்சியப்படுத்திவிட வேண்டும் என்று maharishi அவர்கள் கூறுவார்கள். அறநெறி வாழ்க்கையில் நல்லவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த சமுதாயம் உங்களை கேலியும் செய்யும். அதனை நாம் அலட்சியப்படுத்த வேண்டும். உருவத்தில் ஒருவர் குட்டையாக இருக்கிறார் என்று சொன்னால் அதை ஒரு கேலியாக செய்யும். அதற்கு நாம் ஒரு சிகிச்சையோ உயரம் கூட்டுவதற்காக முயற்சியும் செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது.
இந்த தோல் நிறத்தில்தான் பிறந்திருக்கிறோம், இந்த உயரத்தில்தான் பிறந்திருக்கிறோம், இந்த முகத்தில்தான் பிறந்திருக்கிறோம். இதையெல்லாம் மாற்ற முடியாது. ஆனால் முகத்தினுடைய பொலிவை மாற்ற முடியும். முகத்தில் இருக்கக்கூடிய அந்த உணர்வு வெளிப்பாடுகளை மாற்ற முடியும். துன்பம் போக்கும் காரியங்களை செய்து அதனால் கருமகை தூய்மை ஏற்படும் பொழுது முகத்தில் மாற்றம் ஏற்படும். ஆனால் ஒவ்வொரு ஜீன்களும் அடிப்படையில் உள்ள உறுப்புகளில் குறைபாடுகளை மாற்ற முடியாது. இது போன்ற நிறைய விஷயங்கள் அலட்சியப்படுத்த வேண்டிய கவலைகளை போட வேண்டும். சாதாரணமாக நம்மை பற்றி புரிதல் இல்லாமல் பேசும் சமுதாயத்தினை உதாசீனம் செய்ய வேண்டும் என்று நமது nanmani ஐயா கூறுகிறார். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த சமுதாயத்துலதான் வந்து வாழணும், வேற வழி இல்லை. அதுக்காண்டி நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இந்த சமுதாயம் வந்து நம்மளை வந்து எல்லாமே கேலி கிண்டல் செய்யும். உங்ககிட்ட காசு இல்லையே, உங்ககிட்ட பணம் இல்லையே, உங்ககிட்ட வந்து வசதி இல்லையே, நீ வந்து நேரத்துல அப்படியா இருக்க, உடல் உருவத்துல அப்படியா இருக்க, என்ன மாதிரி உன்னால வாழ முடியல, நிறைய விஷயங்கள் இந்த சமுதாயம் நம்மள வந்து போட்டு தள்ளும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம maharishi யோட தத்துவங்களை வந்து அதிக நேரம் நம்ம வந்து அவரோட தத்துவங்களை ஃபாலோ பண்ணி அதன்படி வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, அவங்களுடைய வந்து எக்ஸ்டர்னலா வந்து அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ப்ரெஷர்லாம் வந்து நமக்கு இருக்காது. நம்ம வந்து சுலபமா வந்து அந்த எல்லா கவலைகளை வந்து நம்ம வந்து அலட்சியப்படுத்திட்டு போய்கிட்டே இருக்கலாம். நமக்கு வந்து எதுலேயுமே வந்து நம்ம வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆக மாட்டோம். மூன்றாவதாக தள்ளி போட வேண்டிய கவலைகள். இந்த தள்ளி போட வேண்டிய கவலைகள் நிறைய இருக்கு. நிறைய விஷயங்களில் சாதாரணமாக ஒரு நடுநிலை பொருளாதாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்தில் கவலை தருவதாக இருக்கிறது. சில விஷயங்களை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் நடந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்ப்பு வைக்கிறோம். எதிர்பார்ப்பு ஏமாற்றம் தரும் என்று ஏற்கனவே பார்த்தோம். அந்த வகையில் ஒரு எதிர்பார்ப்பினை வைத்துக் கொண்டு அது உடனடியாக நடக்க வேண்டும், இந்த காலத்திற்குள் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்படி நடக்கவில்லை எனில் அது கவலையாக மாற்றிக்கொள்கிறோம். எதிர்பார்ப்புகள் இல்லை என்றால் அந்த காரியம் எப்பொழுது நடக்குமோ அப்பொழுது நடக்கும். நமது முயற்சியினை மட்டும் செய்து கொள்ள வேண்டும். அதாவது முயற்சி மட்டும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் நடக்க வேண்டிய விளைவு தன் கருமையத்தின் தன்மையை பொறுத்து எப்பொழுது நடக்குமோ அப்போதுதான் நடக்கும். அது முன்கூட்டியே நடக்க வேண்டுமானால் நம் கருமையத்தை தூய்மை செய்து கொள்ள வேண்டும். கருமையத்தை தூய்மை செய்ய வேண்டுமென்றால் பிறருடைய துன்பத்தை நம்மால் முடிந்த அளவு போக்க வேண்டும். அதனை விட்டுவிட்டு நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால் அது நடந்து விடுமோ என்றால் நடக்காது.
இதில் பெரிய இடம் பிடிப்பது பிள்ளைகளுடைய திருமணம் போன்ற காரியங்கள். திருமணங்கள் குறித்த காலத்தில் நடக்கவில்லை என்பது பெரிய கவலையாகிறது. இது தள்ளி போட வேண்டிய கவலையாகவும் இருக்கிறது. காலத்தால் நடக்கக்கூடியதாகவும் இருப்பதால் இது ஏற்றுக்கொள்ள வேண்டிய கவலையாகவும் இருக்கிறது. அது காலத்தால் நடக்கவில்லை என்றால் தள்ளி போடலாம். ஆனால் அது நடக்காததற்கான காரணம் நம்முடைய எதிர்பார்ப்பு என்று சொன்னால் அந்த எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் அது உடனடியாக நடந்துவிடும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, ஆனால் நடைபெறவில்லை என்ற நிலைக்கு வரும் பொழுது அவர் வயதினை தாண்டிதான் நடக்க வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. அதாவது கருமையத்தின் அமைப்பு அவ்வாறு இருக்கிறது. இதற்கு காரணம் என்னவெனில், மூதாதையர்களுடைய இருந்து வந்த தொடர் வினை பதிவு விளைவாக கூட இருக்கலாம். அதாவது திருமண வாழ்க்கை சார்ந்த அமைப்பு அமைவதின் ஏதேனும் ஒரு துன்ப உணர்வை கொடுத்து சாப அலைகளை பெற்றிருந்தோமெனில் அந்த கர்மவினை காலத்தினால் நடக்க விடாது. குறிப்பிட்ட காலத்திற்குள் நடத்தியே ஆக வேண்டும் எனது நம்ம முயற்சியில் நடத்தி வைக்கும் பொழுது ஒரு திருமணத்தை, அதனால் பிரச்சனைகளை தான் நாம் சந்திக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட வயது வரை திருமணம் செய்யக்கூடாது என்று ஜாதகத்தில் அமைப்பு இருக்குமானால் அதனை செய்யாமல் இருப்பதே நல்லது. அப்படி செய்ய வேண்டுமானால் அதற்கு மேல் பதிவு போட்டு சமன் செய்வதன் மூலமாக அது சரி செய்யப்பட வேண்டும். அவ்வாறு நல்ல பதிவுகள் இடவில்லை எனில் அந்த காலத்திற்கு பின்னால் அந்த திருமணத்தை நடத்த வேண்டும். செயல் மாற்றங்கள் செய்து மேல் பதிவுகளை செய்யாமல் அல்லது கருமையை தூய்மையை செய்வதற்கான செயல்களை செய்யாமல் திருமணம் நடத்தி பல பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வதை பார்க்கிறோம். இது போன்ற கவலைகளையும் தள்ளி போடதான் வேண்டும். எந்த கவலைகளை தள்ளி போட வேண்டும் என்ற புரிதல் இல்லாததால் சில கவலைகளை தள்ளி போடுவதால் அதனாலேயே கவலை கூடிவிடுகிறது. உதாரணத்திற்காக ஒரு கல்லூரி படிப்பினை ஒரு மாணவன் முடித்து விடுகிறான். தனக்கு தகுந்த வேலைகளை தேடுகிறான். அதற்காக காலம் வராததால் நல்ல வேலை அமைவது தாமதமாகிறது என வைத்துக்கொள்வோம். ஆனால் இவனோ வேலை கிடைக்கவில்லை என்று கவலை கொள்கிறான். இதிலே சிலருக்கு வேலை கிடைக்கும், ஆனால் அவர் எதிர்பார்த்த சம்பளம் இல்லாமல் இருக்கும். இவனும் எனக்கு எதிர்பார்த்த சம்பளம் வந்தால்தான் ஏற்றுக்கொள்வேன், இல்லைன்னா அந்த வேலையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என மறுக்கிறான். கிடைத்த வேலையை ஏற்றுக்கொள்ளாத தவறையும் செய்துவிட்டு வேலை கிடைக்கவில்லை என்று கவலை கொள்ளக்கூடாது. இப்பொழுது கிடைக்கும் சம்பளத்திற்கு வேலையை ஏற்றுக்கொண்டு காலத்தினால் எதிர்பார்த்த சம்பளத்திற்கான முயற்சி செய்ய வேண்டும். அந்த வேலையை செய்வதுதான் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். கிடைத்த வேலையை ஏற்றுக்கொள்ளும் உணர்வு நிலை எல்லோருக்கும் வர வேண்டும். எதிர்பார்த்தபடி வேலை அமையாததால் கவலையை கூட்டிக் கொண்டிருப்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நடப்பதற்கான ஒரு காலம் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது காரியங்களை தள்ளி போட வேண்டிய கவலைகளில் வரிசையில் வைக்க வேண்டும். ஆனால் தொடர்ந்து முயற்சி செய்வதில் எந்த தொய்வும் இருந்து விடக்கூடாது. அதே சமயம் கவலைகளுடன் கூடிய முயற்சியாகவும் இருக்கக்கூடாது என்பதை மனதில் நன்கு நிறுத்தி கொள்ள வேண்டும். எந்த முயற்சி செய்யும் பொழுதும் அது இயல்பாக ஒன்றாக இருக்க வேண்டும். அடுத்ததாக உடனடியாக தீர்க்க வேண்டிய கவலை. maharishi அவர்கள் இந்த பிரிவினை கீழ் இரண்டு கவலைகள் மட்டுமே கூறுகிறார். அதில் ஒன்று நோய், மற்றொன்று கடன். எல்லா நோய்களும் உடனடியாக தீர்ந்துவிட முடியுமா என்றால் முடியாது. சில நோய்கள் உடனடியாக தீர்வு காண முடியும். சில நோய்கள் மெதுவாக காலம் எடுத்துக்கொள்ளும். நோய்களின் தன்மைக்கேற்றவாறு அதற்கான மருத்துவ ஆலோசனைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சில நாள்பட்ட நோய்களுக்கான மருத்துவத்தை ஆரம்பித்து அதனை தீரும் வரை தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது நோயினால் ஏற்படும் கவலையிலிருந்து விடுபடலாம். சில உடல் பிரச்சனைகளில் உடற்பயிற்சிகள், காயகல்பங்கள் செய்ய சொல்லலாம். செய்த உடனே தீர்ந்து விடுமா என்றால் ஆகாது. அதற்கான ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கும். ஆனால் நோய் இருக்கிறது என்று உறுதி செய்த பின் அதற்கான பயிற்சிகளை, முயற்சிகளை, மருத்துவத்தை உடனடியாக தொடங்க வேண்டும். நோய்களுக்கான சிகிச்சையினை தள்ளி போடலாமே ஏற்றுக்கொண்டாலோ அது ஒரு முறையான முறையல்ல. சில பேர் நோய்களை அலட்சியம் செய்கிறார்கள். சில பேர் இந்த நோயை ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறுவார்கள். மருத்துவர்கள் இந்த நோயை குணப்படுத்த முடியாது என்று சொல்லிவிட்டார் என கருதி ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும் என்று சொல்வதும் தவறு. சிறிய நோய்களை எக்காலத்திலும் தள்ளி போடக்கூடாது. தள்ளி போடும் பட்சத்தில் அது முற்றிய பெரிய நோயாக மாறிவிடும். ஒரு உண்மை உதாரணத்தை ஐயா விளக்குகிறார். உறவினர் ஒருவருக்கு இருதய கோளாறு இருந்ததால் அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டும் என்று முடிவெடுக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட நபர் தன்னிடம் அதற்கான பண வசதி இல்லை, ஒரு மாதம் கழித்து பண வசதி வந்தவுடன் பார்த்து கொள்ளலாம் என்று விட்டு விடுகிறார். மருத்துவரின் ஆலோசனையை இல்லாமலேயே இருவரும் சில மாத்திரைகளை கடையில் வாங்கி சாப்பிடுகிறார்கள்.
இவரும் கடையில் வாங்கி சாப்பிடுகிறார். ஒரு மாதம் கழித்து சிகிச்சைக்காக செல்லும் பொழுது எளிதாக செய்ய வேண்டிய அறுவை சிகிச்சை மிகவும் கடினமாக மாறியதால் 15 லட்சம் வரை செலவு செய்கிறார். இறுதியில் அந்த சிகிச்சை வெற்றி பெறாமலும் சென்று விடுகிறது. இப்பொழுது என்னுடைய வாழ்வில் இந்த நோய் உடனடியாக தீர்க்க வேண்டிய நோய்க்கான ஒரு உதாரணத்தை நான் கூறிக்கொள்கிறேன். என்னுடைய பாட்டிக்கும் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு விட்டது. ஒரு 6 மாதங்கள் முன்பு அனைவரும் பாட்டியின் உறவினர்கள் மற்றும் சுற்றத்தினர் அனைவரும் சொன்னார்கள், அவ்வளவுதான்ப்பா, இது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, உங்க பாட்டி இனிமே படுத்த படுக்கை ஆயிட்டாங்க, எதுவுமே செய்ய முடியாதுப்பா, இதை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க எல்லாரும். சொந்தக்காரங்களா இருக்கட்டும், சுத்தி உள்ளவங்களா இருக்கட்டும். அந்த நேரத்துல வந்து எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. nanmani ஐயாவுக்கு ஃபோன் பண்ணேன். ஐயா வந்து மருத்துவத்துல வந்து கொஞ்சம் ரொம்பவே தேர்ச்சி பெற்றவர். அதனால வந்து எனக்கு ஐயாவை நாடி நான் போனேன் அந்த நேரத்துல. அதுக்கு ஐயா சொன்னாரு, அப்பா வயசாகி போச்சு, அவங்களுக்கு உடல்ல குறைபாடுகள் வரும், ஆனா இந்த அவங்களுக்கு வந்திருக்க நோயை உடனடியா தீர்க்கலாம், அதுக்கான கடமையை நீ வந்து தவறாம செய்யணும். எல்லாரும் படுத்த படுக்கையாயிட்டேன்னு சொன்னாங்க, கண்டிப்பா உங்க பாட்டிய தூக்கி நிப்பாட்டிடலாம், பழைய மாதிரி ஆக்கிடலாம் அப்படின்னு சொன்னார் ஐயா. நான் மிராக்கல்ல வந்து வாழ்க்கையில வந்து பார்த்ததில்லை. ஆனா ஐயா சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் படி எங்க பாட்டியை பார்த்துக்கிட்டேன். இன்னைக்கு எங்க பாட்டி வந்து என்னைய காலையில 6:30 மணிக்கு எல்லாரும் சொன்னாங்க படுத்த படுக்கை ஆயிட்டாங்க, இனிமே எந்திரிக்க முடியாது உங்க பாட்டி வாழ்க்கையில, அவ்வளவுதான், அவங்க இருக்கிற வரைக்கும் படுத்த படுக்கையிலேயே கட்டிலேயே வந்து படுத்து வாழ்க்கையை வந்து கழிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. முன்னாடி nanmani ஐயா கொடுத்த வந்து மருத்துவ ஆலோசனைகள் முறைப்படி பின்பற்றி 6 மாசம் கழிச்சு எங்க பாட்டி காலையில 6 மணிக்கு என்னை வந்து எழுப்பி, பால்கார் வந்துட்டார் எந்திரா அப்படின்னு சொல்லி பாத்திரம்லாம் வந்து விளக்கி என்னை வந்து அவங்க பண்ற கடமைகளையும் பண்ணிட்டு எனக்கும் வந்து தோசையெல்லாம் ஊத்தி கொடுத்து பால்லாம் காய்ச்சி கொடுத்து என்னை வந்து இன்னைக்கு வந்து வேலைக்கு அனுப்பிட்டாங்க. இதுல வந்து நான் அன்னைக்கு வந்து மத்தவங்க சொன்ன மாதிரி இந்த கவலை வந்து சரி நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன் அப்படின்னா இந்நேரம் எங்க பாட்டி வந்து இன்னும் சீரியஸ் ஆயிருப்பாங்க. எங்க பாட்டியை காப்பாற்ற முடியாம கூட போயிருக்கலாம். ஆனா ஐயாவோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி கரெக்டான வழிகாட்டுதல் படி நான் வந்து அதை வந்து உடனடியாக தீர்க்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம வந்து கவலைப்படாம தான் என்னோட கடமையை வந்து கரெக்டா நான் ஓரளவுக்கு நான் பண்ணங்காட்டி தான் இன்னைக்கு எங்க பாட்டி வந்து பழைய மாதிரி வந்து எனக்கு வந்து கிடைச்சிருக்காங்க. இந்த கவலைகள்ல வந்து இந்த 4 கவலைகள்லையும் அலட்சியப்படுத்த வேண்டிய கவலை, தள்ளி போடுற கவலையிலையோ, ஏற்றுக்கொள்ள வேண்டிய கவலையில வந்து உடனடியாக தீர்க்க வேண்டிய கவலைகளிலேயோ மாற்றி போட்டோம் அப்படின்னா அது பெருங்கவலையாக மாறிவிடும். அடுத்தது வந்து கடன். வாங்கிய கடனை உடனடியாக தீர்க்கணும், இல்லாட்டி அது பெரிய கவலையாயிரும். சிலர் சொத்துக்கள் நகைகள் இருந்தும் கடனை அடைப்பதற்கு தயாராக இல்லை. ஏனெனில் சமுதாயம் நம்மை ஏதோ சொல்லிவிடுமோ என்ற ஒரு எண்ணத்தில் விற்பதற்கு தயாராக இல்லை. தான் போட்டுக்கொண்டிருந்த நகையை விற்றுவிட்டால் சுற்றத்தினர் பார்த்து சிரிக்குமோ கேலி செய்யுமோ என்ற எண்ணத்தில் அதை விற்கவும் தயங்கி கடனையும் கட்ட முடியாமல் வட்டியும் கட்ட முடியாமல் இருக்கும் நிலை உள்ளவர் இருக்கிறார்கள். வட்டிக்கு கடன் வாங்கி அட்டியல் வாங்கினாராம், அட்டியலை வித்து வட்டி கட்டினாராம், அசல் இன்னும் கட்டாம இருக்குதாம் என்று maharishi நகைச்சுவையாக கதைகள் சொல்லுவார். இப்படியும் வாழக்கூடிய சமுதாயத்தில் தான் நாம் இருக்கிறோம். வட்டி கட்டி கொண்டிருக்க கழுத்தில் நகை இல்லாவிட்டால் தான் என்ன, விற்றுவிட்டால் சமுதாயம் சொல்லுமோ என்று வாழ்பவரை என்ன செய்வது? சமுதாயத்திற்கு பயந்து வட்டி கட்டி நிறைய கவலைகள் பெருங்கவலையாக மாற்றிக்கொண்டவர்கள் ஏராளம். ஐயாவுடைய மன்றத்திற்கு ஒருத்தர் வந்தார். அவருக்கு கடன்களை பெரிய சுமை இருக்கிறது, பெரிய கவலையும் ஆயிடுச்சு. அதனால அந்த நபர் கிராமத்திலிருந்து மதுரைக்கு ஏதாவது ஒரு வேலை செய்து பிழைக்க வந்தவர். பலசரக்கு கடைகளில் சம்பளத்திற்கு வேலைக்கு சேர்ந்தார். அவருடைய அயராத உழைப்புல சின்ன சின்ன பொருட்கள் வாங்கி பொருள் சேர்த்து சிறிய கடையை பெரிய கடையாக வைத்து வியாபாரத்தையும் பெருக்கிக் கொண்டு முதலில் வாடகைக்கு வீட்டுக்கு போனார். அதன் பிறகு சொந்த வீடு கட்டினார். இப்படி சென்று கொண்டிருக்க திடீரென்று அவர் வியாபாரம் செய்த பலசரக்கு கடை நஷ்டத்தில் ஈடுபட்டது. 3 லட்சம் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. இப்பொழுது ஐயாவிடம் வந்து கேட்டார், ஐயா இப்போ வந்து எனக்கு கடன் அதிகமாகி போச்சுங்கய்யா, நான் என்ன பண்றதுங்கய்யா அப்படின்னு கேட்டார். ஐயா சொன்னாரு, அப்பா உங்க ஒரு வீடு வச்சிருக்கீங்களே, அந்த வீடு வந்து எத்தனை ரூபாய்க்கு போகும்? ஐயா ஒரு 7 லட்சத்துக்கு போகுங்கய்யா அப்படின்னு சொன்னாரு.
சரிங்க, அதை வந்து வித்தரலாமே, வித்தீங்கன்னா வந்து வித்து நீங்க கடன் அடைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு 4 லட்சம் இருக்குமே, அதை வந்து நீங்க போக்கியத்துக்கு போயிடலாமே அப்படின்னு சொன்னார். அதுக்கு அவர் சொன்னார், ஐயா இல்லைங்கய்யா, அந்த வீடை விற்க மனசு இல்லைங்கய்யா அப்படின்னாரு. ஏங்க நீங்க வரும்பொழுது அந்த வீட்டோடயா வந்தீங்க? இல்ல இல்ல, வாடகை வீட்டுக்கு தானே வந்தீங்க, அப்புறம் ஏங்க கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த வீட்டை வித்து அவருடைய கடனை அடைச்சிட்டு மிச்சம் 4 லட்சத்தை வச்சு மறுபடியும் வந்து அந்த வியாபாரத்தை வந்து வெற்றிகரமா வந்து கண்டினியூ பண்ணாருன்னு ஐயா சொல்றாரு. இப்பொழுது நமக்கு பெரும்பாலான வந்து கடன் வந்து எப்படி வருதுன்னா, மற்றவங்க வந்து அவங்கள மாதிரி வாழணும், அவங்க என்ன செய்யறாங்களோ அதை விட வந்து ஒரு படி வந்து மேல இருக்கணும், மத்தவங்க வந்து நம்மள வந்து ஏதாச்சும் வந்து சொல்லிடுவாங்க
வாழ்க வளமுடன். தம்பி மைக்கு மியூட் ஆயிருக்கா பாருங்க, பேசுறது கேட்கலாமா?
அப்படின்னா நம்மளோட தேவையை செய்யாம இருக்கிறது தான் வந்து, நம்ம தேவையை வந்து செய்யாம இருக்கிறது தான் வந்து கஞ்சத்தனம். சிக்கனம் அப்படின்னா தேவை இல்லாததை செய்யாமல் இருப்பதுதான் சிக்கனம். இப்போ நம்ம வந்துட்டு மத்தவங்க சொல்லிடுவாங்கன்றதுக்காக வந்து நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து வாழக்கூடாது. மத்தவங்களுக்காக வாழாதீங்க, இறைவனுக்காக வாழுங்க. மத்தவங்களுக்கு வாழ்ந்து காட்டாதீங்க, இறைவனுக்கு வாழ்ந்து காட்டுங்க. இந்த வாய்ப்பளித்த நன்மணியாவுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.